வணக்கம். என் பதிவு எண் நானூற்றி நாற்பத்தாறு, எம் Thangameenal, மைனர் வெள்ளச்சாமி, சிறுகுடி. இன்று துர்க்கை அம்மன் பாடல். துர்க்கை அம்மன் காயத்ரி மந்திரம். ஓம் காத்யானாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயாய். பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீது பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். பாரினிலே நல்ல துர்காதேவி பவனி வருகிறாள். இங்கு பக்தர்களின் குறையை தீர்க்க பவனி வருகிறாள். பம்பை உடுக்கை முழங்கிடவே பவனி வருகிறாள். செய்த பாவங்களை போக்கிடவே பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கத்தின் மேல் பவனி வருகிறாள். வேதியர்கள் சபை நடுவே பவதி வரி பவனி வருகிறாள். வேதங்களின் தலைவியாக பவனி வருகிறாள். வேதனையை போக்கிடவே பவனி வருகிறாள். ஒற்றுமையாய் வாழ வைக்க பவனி வருகிறாள். நம்மை ஒற்றுமையாய் வாழ வைக்க பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கத்தின் மேல் பவனி வருகிறாள். எலும்பிச்சை மாலையோடு பவனி வருகிறாள். இரு கரங்கள் ஆசி கூறி பவனி வருகிறாள். சாந்த நாயகியாய் பவனி வருகிறாள். நல்ல நன்மை செய்திடவே பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். புவனம் புவனம் புகழ் சிங்கத்தின் மேல் பவனி வருகிறாள். மஞ்சள் முக அழகோடு பவனி வருகிறாள். இங்கு மல்லிகைப்பூ மனத்தினிலே பவனி வருகிறாள். மங்களங்கள் நல்கிடவே பவனி வருகிறாள். இங்கு குங்குமத்தில் அருள் கொடுக்கும் அருள் கொடுக்க பவனி வருகிறாள். இங்கு குங்குமத்தில் அருள் கொடுக்க பவனி வருகிறாள். நல்ல மல்லிகைப்பூ மனத்தினிலே பவனி வருகிறாள். மங்களங்கள் நல்கிடவே பவனி வருகிறாள். இங்கு குங்குமத்தில் அருள் கொடுக்க பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீது பவனி வருகிறாள் துர்காதேவி, பவனி வருகிறாள். ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி செய்ய துர்கா. ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி செய்ய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி செய்ய துர்கா.
ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே காப்பவள் அவளே அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி திருவருள் தருவாள் தேவி. ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கர்ணனின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் வருவினை ஓடும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞானம் அளந்தவள் காளி என திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருவாள் நாமம் சொன்னால் நன்மை தருவாள். ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ சகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. துர்க்கை அம்மனை போற்றி போற்றி. கொலுவில் இருக்கும் அனைத்து நாயகிகளும் அம்மன்களுக்கும் போற்றி போற்றி. ஆனந்த கோடி நமஸ்காரம். நன்றி.